நிம்மதியான வாழ்க்கைக்கு திருமணம் முக்கியம். முதலாவது என்ன பிரச்சனை தெரியுமா? ஏன் திருமணம் நான் முடிக்கிறேன், அதை விளங்கணும். முதலாவது, நான் ஏன் திருமணம் முடிக்கிறேன்? வெறுமனே காமத்துக்காக மட்டும்தான் திருமணம் என்றா அது பிழை. என் இச்சைய உணர்ச்சியை தீர்த்து கொள்றதுக்காகத்தான் திருமணம் என்றா அது பிழை. அது ஆடு மாடும் கோழியும் செய்யத்தான் செய்யுது. வெறுமனே காமம், உணர்ச்சியை வெளிப்படுத்துறது, உணர்ச்சியை இதுக்காகத்தான் திருமணம் நினைச்சா பிழை. அது ஒரு பக்கம் மட்டும்தான். ஹலாலான முறையில் என்னுடைய உணர்வுகளை தீர்த்து கொள்ள வேண்டும், இது ஒரு பக்கம். அதுதான் திருமணம் அல்ல, அதுதான் வாழ்க்கையும் அல்ல. அது வாழ்க்கையில முக்கியமான ஒன்று, மாற்று கருத்து இல்லை. அது வாழ்க்கையில மிக முக்கியமான ஒன்று, மாற்று கருத்து இல்லை. என்ன, ஏன் திருமணம்? என்ற பாலியல் தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக, என்ற பாலியல் தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக திருமணம். முதலாவது திருமணத்துள்ளுக்கு வார நேரம் நான் ஏன் திருமணம் முடிக்கிறேன்? நான் முஸ்லிமாக இருந்து கொண்டு ஏன் பேரழகியான ஒரு தமிழ் கேளை அல்ல ஒரு சிங்கள கேளை அல்லது ஒரு வேறொரு என்ன ஒரு இந்து பெண்ணை அல்லது வேற ஏதோ ஒரு என்ன வேற்று நாட்டை சேர்ந்த ஒருத்தரை ஏன் நான் திருமணம் முடிக்க கூடாது? ஒரு ஆண் ஒரு முஸ்லிம் அல்லாத பெண்ணை, ஒரு முஸ்லிமான பெண் முஸ்லிம் அல்லாத ஆணை ஏன் திருமணம் முடிக்க கூடாது? அவன்கிட்ட எல்லா வசதி வாய்ப்பும் இருக்குது, சொந்த வாகனம் வச்சுக்கிறான், வீடு எல்லாமே வச்சுக்கிறான், மாஷா அல்லாஹ் அவ்வளவு பரக்கத்து மிக்குது, ஏன் நாங்க முடிக்கிறல்ல? அது எங்களுக்கு எந்த வகையிலையும் ஏண்ட மார்க்கத்தை எனக்கு ஏற்று நடக்கிறதுக்கும் எனக்கு சுபீட்சத்தை சந்தோஷத்தை கொண்டு வரத்துக்கும் அவன் எவ்வளவு அழகாக இருந்தாலும் அவள் எவ்வளவு அழகாக இருந்தாலும் அது எடுப்படாத சாத்தியம் இல்லை. வல அப்து முஃமினுன் கைரும் மின் முஷ்ரிகத்தின் வலவ் அஜபத்கும் வல அமத்து முஃமினத்துன் கைரும் மின் முஷ்ரிகா வலவ் அஜபத்கும். என்ன, அடிமையான ஒரு ஆண், அழகே இல்லாத அடிமையான ஒரு இஸ்லாமிய ஆண் சிறந்தவன். என்ன பேரழகனான, இனி இல்லை என்ற ஆண் அழகனான என்ன ஒரு முஸ்லிம் அல்லாதவனை விட. வல அமத்து மூமியத்து ஹைரும் மின் முஷ்ரிகா வலவ் அஜபத்கும். உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய பேரழகி, அழகி, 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 பேரழகி, அவள் முஸ்லிம் அல்ல, அவளை விட அடிமையான அழகே இல்லாத ஒரு முஸ்லிமான பெண் சிறந்தவள். இது குர்ஆன் சொல்லுது. ஏன் இதை குர்ஆன் சொல்லுது?
ஏண்ட தீன, ஏண்ட மார்க்கத்தை, என்னுடைய இஸ்லாத்தை ஏண்ட வீட்டுக்குள்ள ஏண்ட வாழ்க்கையில பிராக்டிக்கல் படுத்துறதுக்கு மார்க்கத்தோட உள்ள ஒரு வாழ்வு அமையுமாக இருந்தால், ஏண்ட தீன நேசிக்கிற ஒரு வாழ்வாக அமையுமாக இருந்தால், அந்த வாழ்வு வளம் பெற்ற வாழ்வாக, செழிப்பான வாழ்வாக, சந்தோஷமான வாழ்வாக அமையும். திருமணம் என்பது வெறுமனே பாலியல் தேவைக்காக மட்டுமல்ல. ஆனா திருமணத்துள்ளுக்கு போக்கல இன்றைக்கு கண்ணன் கரேர் என்ற பெண்கள் எல்லாம் வெள்ளை வெளேர் என்று பேத்துட்டாங்க. எல்லாம் கிரீம், எத்தனையோ வகையான கிரீம்களை பூசி பூசி, அல்லா இதுங்கட அந்த ஹாஜியார் மகளா, இதுங்கட அந்த அவருட மகளா, இதுங்கட இந்த பாஸ்னாரோட மகளா, இதுங்கட மீன் விற்கிற அவரோட மகளா, எப்படி கண்ணன் கரையறதா எப்படி வெள்ளையா பேத்திக்கிறார்? ஏ தெரியுமா, அப்படி ஒரு தேவ சமூகத்துல வந்திருக்குது. கருப்பு பெண்களுக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, கருப்பு பெண்களுக்கு வாழ்க்கை கொடுக்க ஆள் இல்லை. இவன் சட்டி கருப்பா இருக்கிறான், கண்ணன் கரையரண்டு காகத்தில கருப்பா இருக்கிறான். அவனுக்கு வார பொம்புல மட்டும் தண்ணியை குடிச்சா இறங்குறது விளங்கணுமா? கிளாஸை பொருத்தி பாரப்ப எப்படி பொம்புல மட்டும் மௌலவி சொட்டினா ரத்தம் வரணும், நோண்டினா சொகக்கணும், அப்படி பிடிச்சா சோக்கணுமா? ஏன்னா அப்படின்னா வெள்ளையாயிக்கணும். அதான் சொல்ற, தோல் வெள்ளையா இருக்கணும். திருமணம் பேசி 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 வார போற எல்லாரும் சில மரபுகளை பார்த்தா மனசு கவலை ஆயிக்குது. எப்படிடா நீ மனசாட்சியோடு எல்லாத்தையும் ஏப்பம் விட்டுட்டு போறாய்? அவ்வளோ சோட்டிஸ் ஐட்டம் வேணுமா, ஃப்ரூட்ஸ் ஐட்டம் வேணுமா, ட்ரிங்க்ஸ் ஐட்டம் வேணுமா, அதாவது அவ்வளோத்தையும் வச்சு என்ன ஒரு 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 சாப்பாட்டு மேசை ரெண்டு சாப்பாட்டு மேசை சேர்த்து அவ்வளோத்தையும் வச்சுக்குது. நல்லா மொத்து மொத்து மொத்துன்னு மொத்தி நல்லா பிடிச்சி ஏப்பத்தை விட்டுட்டு பெய்த்து செல்றோம். இது சில பேருக்கு பொழுதுபோக்கா பைத்தியக்கு. ரசருக்கு பின்னால பொன் பார்க்க போறது, 4 மணி டீக்கு பொன் பார்க்க போறோம், நல்லா பிடிச்சிட்டு சொல்றோமே சொல்றோமேன்னு சொல்லி ஆனவன் பேசி கடைசிக்கு மாத்திர பெரிய ஒரு குப்பையில், அது வேற விஷயம். பார்த்து பார்த்து கடைசி பேத்து மாத்துறது வேற எங்கேயோ. திருமண வாழ்க்கைக்குள்ள போற நேரம் வெறுமனே அழகை மட்டும் நோக்கமாக கொண்டு போகப்படாது. துன்கு மறுநாள் அர்பா, ஒரு பெண் 4 விஷயங்களுக்காக மணமுடிக்கப்படுறாள். என்ன 4 விஷயம்? லிமாலிகா வலி ஹஸ்பிகா வலி ஜமாலிகா வலி தீனிகா. சொத்துக்காக, பரம்பரை குடும்ப அந்தஸ்துக்காக, அழகுக்காக, மார்க்கத்துக்காக. மார்க்கம் உள்ளவளை முடிச்சுக்கோ, நிம்மதியா வாழுவா, இல்லைன்னா நாசமா பைத்திருவாய். இதுல இந்த நாளையும் பார்க்கறது பிழை அல்ல. எனக்கு வர மனைவி எப்படி இருக்கணும், எனக்கு வர மாமா மாமி குடும்பம் எப்படி இருக்கணும் பார்க்கத்தான் வேணும். பர்சனாலிட்டி உள்ளவங்களா, கௌரவமான சமூக அந்தஸ்து இருக்கத்தான் வேணும், வானம் இல்ல.
எல்லாத்துக்கும் மேலதிகமாக மார்க்கம் உள்ளவளை முடிச்சுக்கோ, நீ வாழ்வாய். இதுல வெறுமனே பார்க்கிறேன்னு தெரியுமா, பாடி லாங்குவேஜை பார்க்கிறது. இது எனக்கு எல்லா வகையிலும் ஒத்துழைக்குமா, இதை ஓகேயா, இதை மட்டும் பார்த்து இணைகிற எவ்வளவு பேரு குறுகிய காலத்துல பேத்துடுறாங்க. வாழ்க்கை ஸ்டாப் முடிஞ்சு. வாழ்க்கை சின்ன ஒரு குறுகிய காலத்துல வாழ்க்கை துண்டா போற பலர் உங்களுக்கு பார்க்கலாம். ஏன் தெரியுமா? பேசிக்கலி அடிப்படையிலே அவங்க விட்ட பிழை. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க என்ன சொன்னால், ஒன்று பாலியல் நோக்கமாக கொண்டு கல்யாணத்து திருமணத்துக்கு போறது. இன்னும் ஒரு குரூப் இருக்கிறேன்னு சொன்னால் என்ன கவனிச்சுக்கொள்ளணும், என்ன கவனித்துக் கொள்ளணும், இதுக்காக வேண்டி முடிக்கிறது. அவள் நோக்கமே என்னன்னு சொன்னால் என்ன கவனிச்சுக்கொள்ளணும், ஆக்கி தரணும், உடுப்பெல்லாம் கழுவி தரணும், என் உம்மா பாப்பா பார்க்கணும், அதுக்கு வேலைக்காரன் வச்சுப்போம். நான் படித்த வகையில எங்கேயுமே நான் குர்ஆன் ஹதீஸ்ல அப்படி எங்கேயும் நான் பார்க்கல. ஏண்ட மனைவி ஏண்ட உம்மக்கு வாப்பாக்கு பணிவிட செய்யணும்னு எந்த ஒரு நிபந்தனையும் குர்ஆன் ஹதீஸ்ல பார்க்கல. நான் படித்த வகையில் ஏண்ட மனைவி ஏண்ட உம்மா வாப்பாவை பார்க்கணும்னு அப்படி எங்கேயும் வற்புறுத்துறதுக்கு இல்லை. ஆனா அவள் பார்க்கணும், மனித நேயத்தோட பார்க்கணும். இது ஏண்ட உம்மாட ஸ்தானம் வச்சு பார்க்கணும். எனக்கு ஒரு சாலிகான நல்ல மார்க்கத்தோடு உள்ள ஒரு மாப்பிள்ளைய கணவனை முடிச்சு பெத்து வளர்த்து ஆளாக்கி தந்த பெருமைக்குரியவங்க அடிப்படையில் நோக்கணுமே தவிர நீ செய்யத்தான் நம்ம நிர்பந்திக்கிற அளவுக்கு மார்க்கெட்ல எதையும் நான் அப்படி பார்க்கல. ஆனா இன்றைக்கு வாழ்க்கை விரிசலாகி போறதுக்கு பல காரணங்கள், பல பல காரணங்கள். வாரவள் என்ன கவனிச்சுக்கொள்ளணும், ஆனா நீ அவள் ஒழுங்கா கவனிச்சு கொண்டால் வாழ்க்கை செழிப்பா தனிக்கும். ஒன் சைடுல வாரவள் என்ன கவனிக்கணும், என்ன குடும்பத்தை பார்க்கணும், என்னோட இருக்கணும் மட்டும் பார்த்தோமா இருந்தால் அந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா போகாது. திருமணத்துள்ளுக்கு வார நேரமே ஒன்றோ பாலியல் நோக்கமா கொண்டு வாரது, என்ன கவனிச்சு கொள்றதுக்காக அவளோட முழு லைஃபும் அவனை கவனிச்சு கொள்றது மட்டும்தான் நோக்கம். அவள் திண்டா குடிச்சா உடுத்தா படுத்தா பிரயாணம் போனா அதா இதா நோய் நொடி அதொண்டு பார்க்கறல, என்னன்னே பார்த்துக்கணும். சிலருக்கெல்லாம் பண வசதியை கொடுத்திருக்கிற முடிச்சு கொண்டாந்து வீட்டுல வேலைக்கார மாதிரியே போட்டுடுற. அவருடைய லைஃபே என்ன, அதாவது முழு லைஃபும் என்ன, அதாவது பணிவிட செய்யணும், வேலைக்காரியா இருக்கணும் இடத்துக்காக வாரது. அந்த வாழ்க்கையும் செழிப்பா போகாது. இன்னும் ஒரு திருமண முறை இருக்கிறது தெரியுமா? எல்லாரும் கல்யாணம் முடிக்கிறாங்க, நானும் கல்யாணம் முடிக்கணும். எல்லாரும் முடிக்கிறாங்க, நானும் திருமணம் முடிக்கணும். எல்லாரும் கல்யாணம் முடிச்சுட்டாங்க, நானும் திருமணம் முடிக்கணும் இடத்துக்காக இன்னொரு குரூப் திருமணம் முடிக்குது. அதையும் இஸ்லாம் விரும்பல, அதையும் அந்த வாழ்க்கையும் செழிப்பா இருக்காது. எல்லாரும் முடிக்கிறாங்க, நானும் முடிக்கணும். எல்லாரும் முடிச்சாங்க, நானும் முடிச்சாதான் வாழலாம், இதுவும் இல்லை. இன்னும் கொஞ்சம் பேர் திருமணத்துக்கு வராங்க அப்படின்னு சொன்னா, இப்ப எனக்கு கல்யாண வயசு, வீட்டில் எல்லாரும் வற்புறுத்துறாங்க, 25 26 27 வார போற எல்லாருமே முடிக்கலையா முடிக்கலையா முடிக்கலையா, ஏன் இன்னும் முடிக்கல, 28 29 ஆகுது தம்பி, 29 வயசு எனக்கு ரெண்டு புள்ளடா. இப்ப என்ன செய்யற, வெக்கம் தாங்க இல்லாம கல்யாணம் முடிக்க போறது.
திருமணத்துள்ளுக்கு போறதுக்கு முன்னால நான் ஏன் திருமணம் முடிக்கிறேன்ன்றது முதலாம் மனசில் இருக்கணும். நான் ஏன் திருமணம் முடிக்கிறது பின்னால சொல்றேன். அதாவது இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க எப்படி சொன்னா, நல்ல வசதியான இடத்துல முடிச்சா பரக்கத்தா வாழேடு, அதுக்காக முடிக்கிறது. மாமா நல்ல வசதி, கொஞ்ச நாள் மோப்பம் விட்டு பார்த்துட்டே இருக்கிற, அங்கே பார்ப்போமா இங்கே பார்ப்போமா இங்கே பார்ப்போமா அங்கே பார்ப்போமா, அசரு போகிற போய் டீ குடிச்சு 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 நிறைய பார்த்து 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 நல்லா எல்லாம் திண்டு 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 கடைசா முடி எடுக்கிற போன இடத்துல இங்கே கொஞ்சம் பரவாயில்ல, நல்ல வசதி வாய்ப்பு இருக்குது, முடிச்சா காலுக்கு கால் போட்டு கொஞ்சம் காலம் வாழ இயலும், அந்த நோக்கத்துக்காக போறது. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிற வாழ்க்கையே ஒரு சேஞ்ச், அதுக்காக கல்யாணமா. 28-30 வருஷம் வெளிநாட்டில் இருந்து என்ன கல்யாணம் மட்டும்தான் முடிக்கல, எத்தனையோ பெண்களோட ஹராமா இருந்தாச்சு. இப்ப எதனாலும் இப்படி இருக்கல, ஒரு அப்பா வீடு வாழ்க்கையில வந்து குறுக்கிட்டு என்ன குறுகிய காலத்துல அந்த வாழ்க்கை உடைஞ்சு போறதை பார்க்கிறோம். அவனு நாசமா போய்த்து ஒரு மிஸ்கீன் அப்பாவி ஒன்றுமே அறியாத ஒன்றையும் வந்து முடிச்சு அதை நாசமாக்கிட்டு போற பலரை சமூகத்துல பார்க்கலாம். நான் ரெண்டு சைடும் பேலன்ஸ் பண்ணி பேசுறேன் பின்னால். நான் இப்போ ஃபர்ஸ்ட் காரணங்களை சொல்றேன். இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அல்லாஹ் திருமணத்தை ஆகுமாக்கி இருக்கிறான், அல்லாஹ் சொன்ன நிம்மதியை அமைதியை சந்தோஷத்தை நான் பெறணும், அல்லாஹ்டத்தோட சுண்ணாவை நான் செய்யணும், அல்லாஹ்டத்தோட சுண்ணாவை நான் செஞ்சு நன்மை பெறணும்ன்றதுக்காக இன்னும் ஒரு குரூப் திருமணம் முடிக்குது. இதுல நான் ஏற்கனவே சொன்ன பல காரணங்களுக்காக இந்த திருமணத்துள்ளுக்கு வந்தாலும், யார் ஒருவர் அல்லாஹ் சொன்னான் அல்லாஹ்ட தூதர் சொன்னாங்கன்றதுக்காக முடிக்கிறோம், அந்த வாழ்வு வளமான வாழ்வாக இருக்கும்.